ஒரு குட்டி கதை. ஒரு ஊர்ல ஒரு குருகுலம் இருந்துச்சாம். அந்த குருகுலத்துல ஒரு குரு, அப்புறம் நிறைய சீடர்கள் இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வெளியே போயிட்டாங்க. வெளியே போயிட்டு அவங்க வாழ்க்கையை லீட் பண்ணும்போது ஒரு சீடருக்கு மட்டும் அவர் லைஃப் வந்து ரொம்ப ஃபெயிலியராகவே இருக்கு. எது எடுத்தாலும் ஃபெயிலியர் தான், சக்ஸஸ்ஃபுல் ஆகவே இல்லை. ஆனால் மற்ற சீடர்கள் எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்த இவருக்கு ஒரே வருத்தம். சரி, குருட்டியே போய் கேட்டுடலாம், ஏன் என் வாழ்க்கை வந்து எல்லாத்துலேயுமே இப்படி ஃபெயிலியராகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குருகுலத்துக்கு போயிட்டு குரு கிட்ட கேட்குறாரு. அப்போ குரு வந்துட்டு சொல்றாரு, அஹ் என்ன சொன்னார்னா, ஒரு கைப்பிடி அளவு உப்பு கொடுத்து, அஹ் இதை வந்து நீ தண்ணியில கரைச்சி குடி, குடிச்சிட்டு நீ என்கிட்ட வா, நான் உனக்கு பதில் சொல்றேன் அப்படின்னாராம். அப்போ இவர் வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் ஒரு குட்டி பவுல் எடுத்து அதுல தண்ணி நிறச்சு அதுல இந்த உப்பு ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடிய ஃபைவ் ஃபைவ் ஃபுல்லா இருக்க உப்பை வந்து அதுல கரைச்சி வாய்க்குள்ள ஊத்துறாரு. ஊத்துனா கொமட்டிட்டு வந்துருச்சு, வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் குருகிட்ட போய் சொல்றாரு, சாமி நீங்க சொன்ன மாதிரியே குடிச்சேன், தண்ணி ஒரே கசப்பு, எனக்கு வாந்தியே வந்துருச்சு அப்படின்ட்டு. அப்ப குரு வந்து கேட்டாராம், நீ எதுலப்பா கரைச்சு குடிச்ச அப்படின்ட்டு. ஒரு பவுல்ல தான் கரைச்சு குடிச்சேன். சரி இந்தா இன்னொரு கைப்பிடி அளவு உப்பு, இதை கொண்டு போய் ஓடுற நதியில கரைச்சு குடி அப்படின்ட்டு. அதே மாதிரி அவனும் ஓடுற நதியில போய் கரைச்சு குடிக்கிறதுக்கு போயிருக்கான். போனோடனே அது ஓடுற நதி இல்லையா, அங்க கரைக்கும் போது அந்த உப்பு எல்லாமே, அந்த உப்பு தண்ணி எல்லாமே டிசால்வ் ஆகி போயிடும். அப்போ அதை குடிச்சு பார்க்கும்போது அவனுக்கு அது இனிப்பா இருந்துச்சு. ஆத்துல நல்ல தண்ணி தான் இருக்கும், ஸோ இனிப்பா இருந்துச்சு. அப்போ அதை அதை வந்து குரு கிட்ட சொல்றாரு, ஆஹ் எங்க அங்க வந்து இனிப்பா தான் இருந்துச்சு அப்படின்ட்டு. அப்போ வந்து குரு சொல்றாரு, நான் உன்னைய கரைச்சுதான் குடிக்க சொன்னேன், எதுல கரைக்கணும்னு நான் உன்கிட்ட சொல்லவே இல்லை. ஸோ அந்த உப்பு மாதிரி தான் என்னோட போதனைகளும். அந்த போதனைகளை நீ எந்த இடத்துல யூஸ் பண்றேங்கிறத பொறுத்து தான் உன் வாழ்க்கை இனிப்பாகிறதும் கசப்பாகிறதும். நீ இந்த போதனைகளை கொண்டு போய் இத்தனோடு பவுல்ல வச்சு போட்டேன்னா அது கசக்கதான் செய்யும். ஓடுற நதியில போட அப்படிங்கும்போது அது இனிக்கும். ஸோ என்னோட போதனைகளை நீ கரெக்டாக யூஸ் பண்ணனா மட்டும்தான் உன் வாழ்க்கை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு இருக்கு. நீ கண்ட இடத்துல யூஸ் பண்ணனா நீ சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியாது. அதனால கரெக்டான இடத்துல என்னோட போதனைகளை நீ ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக உன் வாழ்க்கை வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அப்படின்னு சொன்னாராம். ஸோ இந்த மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம கேட்குற பல போதனைகளை நம்ம கரெக்டான இடத்துல போடுறதில்ல. கரெக்டான இடத்துல யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீங்க.